அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட ரெண்டரை மாத காலம் கடந்து விட்டது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி மீது பாலியல் வன்கொடுமை நடத்தப்பட்டு அந்த வழக்கில் ஞானசேகரன் கைது செய்யப்பட்டு ஏற்கனவே சிறையில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் எல்லோருக்குமே தெரிந்ததுதான். ஆரம்பத்திலிருந்து அந்த வழக்கில் எழுப்பப்பட்ட மிக முக்கியமான கேள்வியான யார் அந்த சார் என்கிற கேள்விக்கான பதில் ரெண்டரை மாத காலம் கடந்ததற்கு பிறகும் இப்போது வரைக்கும் கிடைக்காமல் தான் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் குறித்து எந்த ஊடகமுமே இப்போதெல்லாம் பேசுவதே இல்லை. அது குறித்து யாருமே பேசுறதில்லை. அப்படி ஒரு சம்பவம் நடந்ததை கூட பெரும்பாலான மக்கள் மறந்து விட்டார்கள் என்று சொல்லலாம். அந்த அளவிற்குத்தான் இந்த செய்தியை ஊடகங்கள் மக்களிடையே எடுத்து செல்வதில் காட்டியிருக்கக்கூடிய தீவிரத்தன்மை இருக்கிறது. ஆரம்பத்திலேயே இதை ஊடகங்கள் ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக செய்தியாக மாற்றலை. இது குறித்த விவாதங்கள் எதுவுமே செய்யாமல் தான் இருந்தார்கள். ரெண்டரை மாத காலம் கிடக்கிறது. இப்போது பேசுவார்களா? பேச மாட்டார்கள். இப்போ சமீபத்திய ஒரு செய்தி என்ன அப்படின்னா, ஞானசேகரன் அவன் வந்து சிறையில் தான் இருக்கிறான் தற்போது வரை. அந்த ஞானசேகரனுடைய கூட்டாளியான பொள்ளாச்சி முரளி என்கிற ஒரு திருடன் திருடன் தான் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து திருடி இருக்கிறாங்களாம் பள்ளிக்கரணை பகுதியில். அந்த பொள்ளாச்சி முரளி காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிறானாம். கைது செய்யப்பட்ட பொள்ளாச்சி முரளியிடம் கிட்டத்தட்ட இரண்டு கிலோ அளவுக்கு வெள்ளி கைப்பற்றப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த பொள்ளாச்சி முரளி யாரு? இந்த பொள்ளாச்சி முரளிக்கும் ஞானசேகரனுக்கும் எப்படி தொடர்பு ஏற்பட்டிருக்கிறது என்றால், ரெண்டு பேருக்கும் தொடர்பு ஏற்பட்ட இடம் சிறைச்சாலை. சிறைச்சாலையில் வைத்து ரெண்டு பேருமே ஒருவரை ஒருவர் தொடர்பு கொண்டு அவங்க சந்திக்கிறாங்க, நண்பர்களாக மாறுகிறார்களாம். சிறைக்கு வெளியே வந்ததும் ரெண்டு பேரும் சேர்ந்து கைகோர்த்து திருட்டு வேலையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பள்ளிக்கரணை பகுதியில் இந்த ஞானசேகரன் பல வீடுகளிலும் திருட்டில் ஈடுபட்டான் இல்லையா? கிட்டத்தட்ட ஏழு வீடுகளில் அவன் திருட்டில் ஈடுபட்டதாக ஏழு வழக்குகள் அவன் மீது சமீபத்திலே காவல்துறை சிறையில் வைத்தே அவனை வழக்குகளின் கீழ் மறுபடியும் கைது செய்திருந்தார்கள். அந்த திருட்டில் இந்த பொள்ளாச்சி முரளியும் ஈடுபட்டிருக்கிறானாம். அதனால் தற்போது காவல்துறை அவனை கைது செய்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஞானசேகரனுடைய ஒரு விலை உயர்ந்த ஒரு இருசக்கர வாகனமும் காவல்துறையால் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த பொள்ளாச்சி முரளி ஒரு பட்டதாரியாம். பட்டதாரியாக இருந்து அவன் வந்து தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கிறான். அங்கே என்ன செய்யறான்னா, அங்கே வேலை பார்த்து சம்பாதித்த பணத்தை ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்திருக்கிறானா. அதில் பெரிய இழப்பு ஏற்பட்டதாம். அதை தொடர்ந்து என்ன செஞ்சிருக்கிறான், இவன் வந்து திருட்டு வேலையில் ஈடுபட்டிருக்கிறான். திருட்டு வேலையில் ஈடுபட்டு அந்த திருட்டின் மூலமாக கிடைத்த பணத்தை மறுபடியும் ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்கிறானா. மறுபடியும் அங்கே வந்து லாபம் இல்லாமல் போகிறது, இழப்பு வருகிறதா, மறுபடியும் திருட்டு. இதை ஒரு தொழிலாகவே மாற்றிவிட்டார்கள். திருட்டையே ஒரு தொழிலாக வைத்து வாழ்ந்து வந்திருக்கிறான் இந்த பொள்ளாச்சி முரளி. ஞானசேகரனுடைய நண்பன் இல்லையா, வேற எப்படி இருப்பான்? இப்ப பொள்ளாச்சி முரளி, ஞானசேகரன் இந்த ரெண்டு பேரும் காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஞானசேகரன் கிட்டத்தட்ட இருநூறு சவரன் நகை திருடியதாக செய்திகள் வெளியானது இல்லையா? அந்த நகையை எல்லாம் யாரிடம் கொண்டு விற்பனை செய்திருக்கிறான் என்றால் நகை வியாபாரியான குணால் சேட் என்பவரிடம் கொண்டு போய் விற்பனை செய்திருக்கிறானா. அந்த குணால் சேட்டையும் காவல்துறை கைது செய்து அவனிடமிருந்தும் நகைகள் பறிமுதல் செய்யப்பட்ட செய்திகள் எல்லாம் ஏற்கனவே வெளியாகி இருந்தது. அப்போ ஒட்டுமொத்தமாக இந்த ஞானசேகரனுடைய வழக்கில் மூன்று நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஞானசேகரனோடு சேர்த்து திருட்டு வழக்கில் மட்டும்தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான செய்தி. ஞானசேகரனை காவல்துறை கைது செய்ததற்கான காரணம் என்ன? அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி மீது பாலியல் வன்கொடுமை நடத்தினான் என்கிற காரணத்திற்காகத்தான். அதற்காகத்தான் ஞானசேகரன் கைது செய்யப்பட்டார். ஆனால் அதை தொடர்ந்து நீங்க பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கு சார்ந்து எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. அது குறித்த எந்த தகவல்களுமே வெளிவரதில்லை. அதை தொடர்ந்து நீங்க வந்து ஞானசேகரனுடைய கைதை தொடர்ந்து வரக்கூடிய செய்திகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஞானசேகரன் சார்ந்த செய்திகள் மட்டும்தான் வருகிறது. குறிப்பாக ஞானசேகரனுடைய திருட்டு வழக்கு, இவனுடைய திருட்டு வழக்கு, இவனுடைய ஆள்கடத்தல் வழக்கு, இது குறித்த செய்திகள் தான் வெளியாகி வருகிறது. இதுல இந்த பொள்ளாச்சி முரளி இவனோட திருட்டு மட்டும் இல்லாமல் ஆள்கடத்தல் வழக்கிலும் ஞானசேகரனோட சேர்த்து ஒரு ஆள்கடத்தலில் ஈடுபட்டு இவனை வந்து சிறைக்கு சென்று வந்ததாகவும் செய்திகள் எல்லாம் இருக்கிறது. இப்போ நீங்க இதை பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே யார் அந்த சார் என்கிற கேள்வியை தவிர்த்து மற்ற எல்லா கோணங்களிலும் இந்த வழக்கு நகர்கிறது. அந்த யார் அந்த சார்ன்னெல்லாம் நீங்க கேட்கக்கூடாது. ஞானசேகரனை நாங்கள் பிடிச்சிட்டோம், கைது செஞ்சு சிறையில் அடைச்சிட்டோம். ஞானசேகரனுடைய முழுமையான விவரங்களையும் நாங்கள் வெளிக்கொண்டு வருவோம். ஞானசேகரனுடைய நண்பர்களை வெளிக்கொண்டு வருவோம். ஞானசேகரனுடைய இந்த திருட்டு வழக்காக இருக்கட்டும், மற்ற வழக்குகளாக இருக்கட்டும், இந்த வழக்குகளிலெல்லாம் யாரெல்லாம் ஞானசேகரனோடு தொடர்பில் இருந்தார்களோ இல்லை இருக்கிறார்களோ அவர்கள் எல்லோரையும் நாங்கள் கைது செய்வோம், சட்டத்தின் முன்னால் நிறுத்துவோம். ஆனால் யார் அந்த சார் என்று மட்டும் நீங்கள் கேட்காதீர்கள், அதை நாங்கள் செய்ய போவதே இல்லை, அதை கண்டுபிடிக்க போவதே இல்லை என்பது போன்றுதான் வரக்கூடிய செய்திகள், நடவடிக்கைகள் எல்லாமே இருக்கிறது. ஆரம்பத்தில் நிறைய பேர் சொன்னாங்க, நம்முடைய காணொலியிலே அவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் பதிவு செஞ்சாங்க. யார் அந்த சார் என்று நம்ம வந்து கேட்டுட்டு இருக்கிறோம், ஆனால் அந்த சாரெல்லாம் வெளியே வரமாட்டார். இது போன்று எத்தனை வழக்குகளை நம்ம பார்த்திருக்கிறோம், அதெல்லாம் வரமாட்டார். அப்படி ஒருவர் இருந்து அவரை காவல்துறை கண்டுபிடித்தால் கூட அதெல்லாம் வெளியே வராதுங்க, அதெல்லாம் மூடி மறைச்சிருவாங்கங்க, எத்தனையோ வழக்குகளை நம்ம பார்த்திருக்கிறோம் இல்லையாங்க என்றுதான் பலரும் அவர்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தார்கள். இப்போ இந்த வழக்கு நகரக்கூடிய அந்த தன்மைகளை எல்லாம் பார்க்கிற போது உண்மையிலே அந்த சார் கண்டுபிடிக்கப்படுவாரா என்பது பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் மாறி இருக்கிறது. சிறப்பு புலனாய்வு குழுவின் மீது மக்கள் பெரிய ஒரு நம்பிக்கை வைத்திருந்தார்கள். காவல் ஆணையர் அருண் அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பிற்கு பிறகு காவல்துறை மீது இந்த வழக்கு குறித்து பெரிய ஒரு சந்தேகம் எழுப்பப்பட்டது, நீதிமன்றமே எழுப்பியது. அப்போ மக்களுக்கும் காவல்துறை மீதான ஒரு நம்பிக்கை இல்லாமல் தான் போயிருந்தது. அதுக்கப்புறமா நீதிமன்றமே சிறப்பு புலனாய்வு குழுவை உருவாக்கினார்கள். அந்த சிறப்பு புலனாய்வு குழு உண்மையை வெளிக்கொண்டு வருவார்கள், அவர்கள் அந்த சம்பந்தப்பட்ட அந்த சாரை கண்டுபிடித்து கொண்டு வருவார்கள் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் எல்லோரிடமும் இருந்தது. ஆனால் அந்த சிறப்பு புலனாய்வு குழு நீதிமன்றத்தில் சமீபத்திலே இந்த வழக்கு குறித்து குற்றப்பத்திரிகை எல்லாம் தாக்கல் செய்திருந்தார்கள். அதிலே ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளி என்கிற ரீதியில் தான் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டதாக செய்திகள் எல்லாம் வெளியானது. இந்த சிறப்பு புலனாய்வு குழு இருக்கிறது இல்லையா, இந்த சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய செயல்பாடுகளில் எப்போது மக்கள் ஒரு நம்பிக்கையை இழந்தார்கள் என்றால், இந்த வழக்கில் சைபர் கிரைம் டிஎஸ்பி சிறப்பு புலனாய்வு குழு தன்னை சரியாக வேலை செய்ய விடலை என்று சொல்லி அவர் அந்த அந்த குழுவிலிருந்து வெளியேறினார் இல்லையா, அந்த பணியிலிருந்து. அது மக்கள் மத்தியிலே ஒரு பெரிய ஒரு சலசலப்பை அப்போதே ஏற்படுத்தியது. சிறப்பு புலனாய்வு குழு எந்த வேலையை அவரை செய்ய விடலை, ஏன் அவர் வெளியேறுகிறார் என்றால் இந்த வழக்கில் ஞானசேகரன் அலைபேசியில் ஒரு சாருடன் பேசினார் என்பதுதான் குற்றச்சாட்டு. அதுதான் அந்த மாணவியினுடைய புகாரும் கூட. அப்போ அலைபேசி என்பது மிக முக்கியமான ஒரு காரணம் காரணியாக இருக்கிறது இந்த வழக்கில். அப்போ அது சைபர் கிரைம் சார்ந்து வரக்கூடியது. அப்போ அதை விசாரிக்கக்கூடிய, அது குறித்த ஆய்வுகளை நடத்தக்கூடிய சைபர் கிரைம் டிஎஸ்பியே அதிருப்தியில் வெளியேறுகிறார் என்றால் அப்போ இது சரியாக இந்த வழக்கினுடைய தன்மை நகர்கிறதா என்கிற ஒரு பெரிய சந்தேகம் எழும்பியது. அது மட்டுமல்லாமல் சிறப்பு புலனாய்வு குழு அந்த எஃப்ஐஆரை கசியவிட்ட காவல்துறை அதிகாரிகளை கண்டுபிடிப்பதை விட்டுவிட்டு பத்திரிகையாளர்களை எல்லாம் நோண்டினார்கள் இல்லையா, பத்திரிகையாளர்களுடைய அலைபேசியெல்லாம் பறிமுதல் செய்து பத்திரிகையாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய அந்த வேலைகளை எல்லாம் செய்தார்கள் இல்லையா, அதை நீதிமன்றம் கூட கண்டித்திருந்தது. அப்போ அந்த வேலைகள் எல்லாம் பார்க்கிற போது பத்திரிகையாளர்களை இவங்க வந்து அவர்களை கூட குறிவைத்து நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்றால் அப்போ அப்படி என்றால் யாரை பாதுகாப்பதற்கு பத்திரிகையாளர்களை பலிகடாக்க முயற்சிக்கிறார்கள் என்கிற கேள்விகள் எல்லாமே அப்போதே எழுந்தது. இப்போ சிறப்பு புலனாய்வுக்குழுடைய அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டும் விட்டது. அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டதற்கு பிறகு இந்த வழக்கினுடைய விசாரணை இதுவரை நீதிமன்றத்தில் வரல. இப்போ நீதிமன்றத்தில் இந்த விசாரணை வருகிற போது நீதிமன்றம் என்னென்ன கேள்விகளை எழுப்ப போகிறது என்பதில் தான் அடுத்த கட்டமாக இந்த வழக்கில் என்ன மாதிரியான நகர்வுகள் வர இருக்கிறது என்பதை நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் சில வழக்குகளில் எல்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம், கூடுதலாக ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வார்கள். இப்போ இந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஞானசேகரன் குறித்த தகவல்கள் கூட இப்போ புதிது புதிதாக வந்துட்டு இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பொள்ளாச்சி முரளி அவன் கைது செய்யப்பட்டது, அவனுக்கும் ஞானசேகரனுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு இல்லாமல் இப்போதான் வெளியே வந்துட்டு இருக்கு. அப்போ ஏற்கனவே சிறப்பு புலனாய்வு குழு ஒரு குற்றப்பத்திரிகையில் தாக்கல் செய்து விட்டார்கள். ஆனால் அதே நேரத்தில் கூடுதலாக அவர்களுக்கு ஏதாவது தகவல்கள் கிடைக்கிற பட்சத்தில் அவர்கள் இன்னும் ஒரு குற்றப்பத்திரிகை, கூடுதல் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யலாம். இப்போ செந்தில் பாலாஜி அவருடைய வழக்கில் கூட அமலாக்கத்துறை கூடுதலாக ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எங்களுக்கு கூடுதலாக சில ஆதாரங்களும் தகவல்களும் கிடைத்திருக்கிறது, அதனால் நாங்கள் இன்னொரு குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்கிறோம் என்று சொல்லி அனுமதி கேட்டு அவர்கள் இன்னொரு கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தார்கள். இப்போ இந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் அப்படி கூடுதலாக ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுமா என்பதும் ஒரு பெரிய ஒரு கேள்வியாகத்தான் இருக்கிறது. எல்லாமே கேள்வியாகத்தான் இருக்கிறது. யார் அந்த சார் என்கிற கேள்வியில் தொடங்கி இப்போது வரைக்கும் இந்த வழக்கில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நகர்வுகள் எல்லாமே பெரிய ஒரு கேள்வியாகத்தான் இருக்கிறது. பார்ப்போம், இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை கிடைக்கிறதா என்பதை நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஒருபுறம் தமிழக அரசும் சரி, ஊடகங்களும் சரி, இந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்கையும் தமிழ்நாட்டில் சீரழிந்து கிடக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கையும் இது இந்த சிக்கல்கள் எல்லாவற்றையும் மூடி மறைப்பதற்காகத்தான் ஒன்றிய பாஜக அரசுக்கும் திமுக அரசுக்கும் சண்டை போன்று நாடகத்தை எல்லாம் மூட்டி உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளை, திமுக அரசுடைய நிர்வாக சீர்கேடுகளை எல்லாம் திசை திருப்புவதற்காக அழகான ஒரு நாடகத்தை ஆடி வருகிறார்கள். இன்றைக்கு கூட அந்த நாடகத்தை தான் ஆடி வருகிறார்கள். இவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் அந்த நாடகத்தை தான் ஆடுவார். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும், கடந்த நான்காண்டு கால திமுக ஆட்சி, அந்த ஆட்சியினுடைய சாதனைகள் என்று சொல்லி எதையுமே சொல்லி மக்களிடையே வாக்களை கேட்க முடியாது. அத்தனையும் அவலங்களாகத்தான் இருக்கிறது. இதை சொல்லி வாக்கு கேட்க முடியாது. மக்களுக்கும் தெரியும் திமுகவினுடைய ஆட்சி எந்த அளவிற்கு ஒரு நிர்வாக சீர்கேடுகளோடு நிறைந்த ஒரு ஆட்சியாக இருக்கிறது என்று. அப்போ அதை என்ன செய்யணும்னா, இந்த ஆட்சியின் தவறுகளை எல்லாம் மூடி மறைப்பதற்காக வேற ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து அதை திசை திருப்ப வேண்டும். அது என்னது? அதுதான் பிஜேபி வந்துடும், அதனால எங்களுக்கு ஓட்டு போடுங்க, பிஜேபி வீழ்த்துவதற்கு நாங்கள் மட்டும்தான் இருக்கிறோம் என்று சொல்லி தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் ஏதோ பிஜேபி தான் இங்கே தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பிரதானமான ஒரு பிரச்சனை போன்று இவர்கள் கட்டமைத்து திமுக தான் பிஜேபியை எதிர்க்கக்கூடிய சக்தி என்கிற ஒரு கட்டமைப்பையும் உருவாக்கி தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் சண்டை என்பது திமுக வர்சஸ் பிஜேபி என்பதாகத்தான் இருக்க வேண்டும் என்கிற ரீதியில் ஒரு நாடகத்தை அரங்கேற்றி வருகிறார்கள். அவ்வளவு பிரச்சனைகள் தமிழ்நாடு முழுக்க கொட்டி கிடக்கிறது. இதையெல்லாம் பேச மாட்டார்கள். இதையெல்லாம் விவாத பொருளாக இந்த ஊடகங்கள் மாற்றவும் செய்யாது. அப்படித்தான் இந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்கும். இந்த அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்தில் ஆரம்பத்திலிருந்தே இந்த ஊடகங்கள், நீங்கள் கடந்த ஆட்சி காலத்தில் பொள்ளாச்சி சம்பவத்தில் இந்த ஊடகங்கள் எவ்வளவு கொதித்தெழுந்தது. நிறைய மனித உரிமை போராளிகள், பெண்ணிய போராளிகள் நிறைய பேர் வந்தார்கள் பொள்ளாச்சி வழக்கில். அவர்களில் யாரையுமே இப்போது காணல. பொள்ளாச்சி வழக்கிற்கு கொடுத்த முக்கியத்துவம் அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த சார் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இப்போது வரை இது குறித்து யாருமே பேசுறதில்லை. அது கண்டுபிடிக்கப்படாமல் தான் இருக்கிறது. தொடர்ந்து நாம் இதை பேச வேண்டும். இது சாதாரணமான விஷயம் இல்லை. இது அப்படியே நம்ம வந்து மற்ற பிரச்சனைகளை போன்று கடந்து செல்லக்கூடிய விஷயம் அல்ல. அதனால் தான் நாம் தொடர்ந்து இது குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோம். பார்ப்போம், இந்த வழக்கில் அடுத்த கட்டமாக ஏதாவது முன்னேற்றம் வருகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.